Tamil Nadu?
No, I'm from Uttar Pradesh.
Okay.
Die hard fan.
வடக்கிலும் தளபதி விஜய்க்கு தீவிர ரசிகரா? சில் பண்ணு மாப்பி என்ற மாஸ்டர் பட வாசகத்துடன் விஜயின் மாஸ்டர் பட ஸ்டில்லும் அடங்கிய டிஷர்ட்டை அணிந்த ஒரு வடமாநில இளைஞரிடம் நீங்க விஜயின் இவ்வளவு பெரிய ஃபேனா என்று கேட்டதற்கு அந்த இளைஞர் சொல்கிறார், அவர் ஒரு நல்ல நடிகர் சினிமாவில், ஆனா அவர் ஒரு நல்ல மனிதர், இரக்க குணமுள்ள ஒரு சிறந்த மனிதர் நிஜ வாழ்க்கையில. நீங்க தமிழ்நாட்டில இருந்து வரீங்களா என்று கேட்டதற்கு இல்ல, என் ஊரு உத்தரப்பிரதேஷ் என்று கூறுகிறார். உத்தரப்பிரதேஷ்ல இருந்தும் நீங்க தளபதி ஃபேனா இருக்கீங்களா என்று கேட்டதற்கு அவர், ஆமா, நான் தளபதியின் தீவிரமான ரசிகன் என்று பதிலளித்துள்ளார் அந்த இளைஞர். தளபதி விஜய்க்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மும்பை போன்ற இந்தியாவின் பல இடங்களிலும் மற்றும் பல வெளிநாடுகளிலும் அதிகமான ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலும் இவ்வளவு பெரிய தீவிர ரசிகர் இருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. உலகம் முழுவதும் தீவிர ரசிகர்களை உருவாக்கிவிட்டு thalapathivijay தனது அடுத்த படத்துடன் சினிமா துறையை விட்டு விலகுவதாக அறிவித்திருப்பது அனைத்து ரசிகர்களையும் கலக்கமடைய வைத்துள்ளது.